வணக்கம். கொத்தவரை செடி எங்கள் வீட்டில் கொத்தவரை செடி போட்டு போன வருஷம் போன வருஷம் போட்டேன்னா ஆறு செடி வந்தது. ஆனால் ஆறு செடியும் அட் அ டைம் ஏதோ ஒரு நோய் தாக்கி செத்து போச்சு. ஸோ இது ரொம்ப பச்சையாக சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே எடுத்து கடிச்சு சாப்பிட்டுக்கலாம். பிடிக்காதவங்க அரைச்சி அது மோரில் கலந்து குடிப்பாங்க. இதுக்கு அவ்வளோ நல்ல மெடிக்கல் வேல்யூஸ் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இது ராவாக பச்சையாக சாப்பிடணுன்றதுக்காகவே இந்த வாட்டி திரும்பவும் கொத்தவரை செடி ட்ரை பண்ணேன். நிஜமாவே நல்லா வந்திருக்கு. நல்ல சீட் ஜெர்மினேஷன் ரேட்டுமே சூப்பர் தான். இது சின்ன செடி தாங்க, இதுலேயுமே நல்லா வந்துருச்சு. இதுலேயுமே சின்ன செடியிலே வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா எவ்வளோ இருக்குது பாருங்கள் கொத்தவரங்காய். இதோ கூட ஒன்று ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. இது ஒரு கொத்தவரை இருக்குது. அப்புறம் இந்த சைடு ஒரு கொத்தவரை செடி இருக்குது. அது இன்னும் அதுவும் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், இது ஒரு கொத்தவரை செடி. பூலாம் கொத்தவரங்காய் பூ பார்த்துருக்கீங்களா யாராவது? இதுவும் எனக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம். பாருங்கள், ரொம்ப குட்டிங்க, டைனியாக இருக்குது. இந்த பார்த்தீங்களா, ஜஸ்ட் டைனி டைனியாக குட்டி குட்டியாக வருது. அதில் அழகாக கொத்து கொத்தாக கொத்தவரங்காய் வருது. இந்த பாருங்கள், பேபி கொத்தவரங்காய் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, க்யூட்டாக சின்னதாக. அது பெருசாக வரும் கொத்தவரங்காய். அப்புறம் இது இது இன்னொரு கொத்தவரங்காய் இருக்குது. இதுலேயும் வந்து கொத்தவரங்காய் விட ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இது இதெல்லாம் கொத்தவரங்காய் தான். ஸோ டெய்லி எங்கள் வீட்டில் அவருக்கு ஹஸ்பண்டுக்கு இதில் ஒரு ரெண்டு மூணு காய் ராவாக கடிச்சு சாப்பிட கொடுத்துருவேன். சுகருக்குலாம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னனால. ஸோ ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இந்த மாதிரி ஆர்கானிக்காக சாலடு பச்சையாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் மருந்து இல்லாததை வந்து பச்சையாக சாப்பிடும் பொழுது எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. உங்களுக்கு ஃபுல் நியூட்ரிஷன் கிடைக்கும். ப்ளஸ் அப்போவே பறித்து அப்போயே சாப்பிட்றீங்க இல்லையா, ஸோ எந்த விட்டமின் குறைபாடும் இல்லாமல் அழகாக ஃபுல் அதோடைய கம்ப்ளீட் விட்டமின் நியூட்ரியன்ஸோட நமக்கு திரும்பவும் அது நமக்கு கிடச்சிடும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். தோட்டம் வைக்காதவங்கெல்லாம் கொஞ்சம் மாடி தோட்டம் வச்சு தேவையான வெஜிடபிள்ஸ் மட்டும் பேசிக்கானது மட்டுமாவது வச்சுக்கோங்க. கொத்தவரங்காய் ரொம்ப நல்ல ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. Happy for it. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இதுதான் கொத்தவரங்காய் செடி, பூ எல்லாம். Okay, enjoy, bye bye.